அடுத்தபடியாக முத்தராயிரப்புக்கு அக்குப்பஞ்சு மருத்துவர் பாசத்துக்குரிய சகோதரர் திரு அறிவொழி முருகன் சார் அவர்கள் நன்றி ஆரம்பத்தில் கை தட்டிட்டீங்க முடிச்சிடலான்னு அர்த்தமா இல்லை பேசலான்னு அர்த்தமானு தெரியல ஆ பேசலான்னு எடுத்துக்கிறேன் நண்பர் ராஜா சார் சொன்னாங்க வாழ்த்துறை அப்படின்னு சொன்னாங்க ரொம்ப என்ன வார்த்தையை தேடிக்கிட்டே இருக்கிறேன் சார் சொல்லிட்டு இருந்தேன் அதை முனிராசார்கிட்ட ஒரு சயின்ஸ் பாடத்தை கூட்டி உட்காந்து அழகாக பிள்ளைகள் சொல்லி கொடுத்துருக்காங்க சார்னு சொன்னேன் அந்த அளவுக்கு அற்புதமாக நம்முடைய குழந்தைகள் பண்ணாங்க இதில் என்னென்னா யாருமே பேசாமல் ரொம்ப அமைதியாக பொறுப்பாக கேட்டுக்கிட்டீங்க உண்மையாகவே உங்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நான் அடிக்கடி இங்கே வர்றப்பெல்லாம் சொல்கிறது நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை நீங்கள் சொல்கிறத நான் கேட்டுட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கேன் இன்றைக்கும் குழந்தைகள் பண்ண நிகழ்ச்சிகள் அப்புறம் நம்முடைய நண்பர்கள் சகோதரர்கள் செய்கிற அந்த நிகழ்வுகள் அப்புறம் அங்கே நடக்கிற அந்த ஹாலில் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள் எல்லாம் பார்த்து வழக்கம்போல் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன் இந்த வாழ்த்துறத வந்து நான் மூணு விதமாக வாழ்த்து நினைக்கிறேன் மூணு நிமிஷத்தில் ஒன்று இந்த மாணவர்கள் இரண்டாவது இந்த மாணவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் மூணாவதாக இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல் ஆலயம் பதினாயிரம் நாட்டல் அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல்மா மகாகவி பாரதி அந்த எழுத்தறிவிக்கும் பணியை தொடர்ந்து பல ஆண்டுகளாக பண்ணிட்டு இருக்கிறீங்க கடந்த ஆண்டு நம்முடைய தாருசலாம் மாணவர்கள் ஐந்து பேர் பிளஸ் டூ எழுதி கை தொங்கப்பா அந்த அஞ்சு பேர் ரொம்ப மகிழ்ச்சி நம்ம பொதுவாக நம்முடைய மேடைகளில் வந்து கைதட்டுற பழக்கம் அதிகமா இல்லை இருந்தாலும் கூட ஒரு விதிவிலக்காக இவங்க கை சார் மகிழ்ச்சி இந்த ஐந்து பேர் இது தவிர இந்த ஆண்டு நம்முடைய பிள்ளைகள் மூணு பேர் பிளஸ் டூ போகிறாங்க அந்த ஐந்து பேர் என்ன செஞ்சுட்டாங்கன்னா அடுத்து கல்லூரி கல்விக்கு போயிட்டாங்க அடுத்த நம்முடைய மூணு பிள்ளைகள் ப்ளஸ் டூ ஜாயின் பண்ணுறாங்க இல்லை அவங்க கை தூக்குங்கப்பா அவங்களுக்கும் கை சில நேரங்களில் விதிவிலக்குகள் உண்மையாகவே சிறந்த மதிப்பெண் எடுத்து சிஎம்எஸ் பள்ளியில் நல்ல மதிப்பெண் எடுத்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க அவங்களுக்கு வாழ்த்துக்கள் அடுத்த இந்த பிள்ளைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் இருக்காங்கல்ல இந்த பாடினவங்க பேசினவங்க இந்த கல்வியில் வந்து மிகப்பெரிய சாதனை படைத்த நம்முடைய பிள்ளைகள் அந்த பிள்ளைகளை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு அடுத்த பாராட்டு நல்லதை கைத்தட்டலாம் அவங்க இல்லைனா இந்த பிள்ளைகள் இல்லை இல்லை அடுத்ததாக வாழ்த்துறை யாருக்குண்ணா வாழ்த்து பாராட்டு யாருக்குண்ணா இந்த நிர்வாகத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற எனது அன்பு சகோதரர்கள் காஜா சார் சகோதரர் அகமத்துல்லா சார் அவங்க பேர் தான் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நிறைய பேரை வந்து வரிசையா சொல்லணும் அதுக்கான அவகாசம் இல்லாமல் நான் ஒட்டு மொத்தத்தில் எல்லா சகோதரர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் கல்வி ஒன்று தான் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியாசன் சொல்றாரு வறுமையை ஒழிக்க மிக அடிப்படையான ஒரே வழி கல்விதான் சொல்லியிருக்கிறார் ஏபிஜே அப்துல் கலாம் உங்களுக்கு தெரியும் சாதாரண குடும்பத்தில் ராமேஸ்வரத்தில் பிறந்து நம்ம இந்தியாவிலேயே மிகப்பெரிய பதவியான ஜனாதிபதி பதவியவும் உலகத்திலேயே திரும்பி பார்க்கக்கூடிய விஞ்ஞானியாகவும் உயர்ந்ததுக்கு காரணம் அடிப்படை கல்வி அதனால் இந்த பிள்ளைகள் தொடர்ந்து கல்வியில் சாதனை படைக்க வேண்டும் இந்த சலாம் இப்போ பார்க்குறப்ப நிறைய மாற்றங்கள் இருக்குது இன்னும் பெரிய நிலைக்கு உயர வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்